எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நான் வெல்லம் கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறேன். புடி கொழுக்கட்டைன்னு சொல்லலாம். வாங்க, பச்சை அரிசி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேங்க. அரைச்சி மாவை நல்லா ஆவரி கட்டினேங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இட்லி தண்ணி கொதிச்ச பிறகு மாவு கொட்டி ஒரு அரை மணி நேரம் வேக வச்ச பிறகு நம்ம வீட்டில் வந்து தேங்காய்லாம் சாமி உடச்ச தேங்காய்லாம் இருந்ததுங்க. அந்த தேங்காய்லாம் மொத்தம் அந்த நாரெல்லாம் பிச்சு எடுத்துட்டு சின்ன சின்னதாக அரிஞ்சு எடுத்துக்கணுங்க. நானும் பிக்கிறேன் பிக்கிறேன், பிக்கவே முடியல என்னால். இந்த தேங்காய் உடைக்கிற வேலை, தேங்காய் நோண்டுற வேலையெல்லாம் மேக்ஸிமம் நானும் எங்கள் வீட்டுக்காருக்கு தாங்க வைப்பேன். என்னால் வந்து இந்தமாரி சிம்பிளாக இருக்கிற வேலை செய்யவே முடியாதுங்க. நான் செய்கிற வேலை ரொம்ப பெரிய பெரிய வேலையாக தான் இருக்குங்க. ஹார்ட் ஒர்க் அதிகமாக பண்ணுவேன். இந்த தேங்காய் உடைக்கிறது மட்டும் செய்யவே முடியாது. அதுக்கப்புறம் தேங்காய்லாம் எப்படியோ கஷ்டப்பட்டு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்து கொஞ்சம் அரிஞ்சு கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு வெல்லம் வந்து தூளாக்கி நெசுக்கி எடுத்துன்னு வந்துட்டேங்க அம்மியில். அதுக்கப்புறம் ஒரு ஒரு பாத்திரத்தில் வெல்லத்தை கொட்டி லைட்டாக தண்ணி ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க போதுங்க திட்டமாக. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு கொழுக்கட்டை செய்ய போகிறோமோ அந்த அளவுக்கு வெல்லம் போடணும். நான் வந்து ஒரு 1/4 கிலோ வெல்லம் தாங்க எடுத்துக்கினேன். இந்த கொழுக்கட்டை வந்து 2 நாளைக்கு பிடிச்சின்னு சாப்பிட்லாங்க. அதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வச்சு அந்த வெல்லத்தை வந்து நல்லா கொதிக்க வைக்கணுங்க. ரொம்ப பாவெல்லாம் மொத்தம்லாம் தேவையில்லைங்க. இதுக்கு அதசத்துக்கு மாரி மொத்தம்லாம் தேவையில்லைங்க. தண்ணி காஞ்சா போகிற அளவுக்கு போதுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பக்கம் தண்ணி நல்லா கொதிச்சுங்க. இப்போ நல்லா மாவு வந்துச்சுங்க. இப்போ ஸ்டாண்ட் எடுத்து நான் இந்த பக்கம் வச்சுட்டு நான் ஒன் டே ஸ்டாண்ட் வீடியோ எடுத்துக்கிறேங்க. மாற்றி மாற்றி எந்த பக்கம் சமையல் செய்கிறேனோ அந்த பக்கம் வீடியோ எடுத்துன்னு ஒயிட்டு ஸ்டூடியோ இது சின்னதாக ஸ்டாண்ட் வாங்கிக்கிறேங்க வீடியோ எடுக்கிறதுக்குன்னு. அந்த ஸ்டாண்டு அங்கங்கே வச்சுட்டு நானே என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துக்கிறேன். க்ளீனாக தெரிதா இல்லைன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மாவு வெந்த பிறகு கொஞ்சம் மாவு கொயக்கட்டைக்கும், கொஞ்சம் மாவு வந்து புட்டுக்கு எடுத்து வச்சுப்பேங்க. எப்போயுமே நான் கொயக்கட்டை செய்ய சொல்ல புட்டு வந்து ஒரு 2 நாளைக்கு பொறுத்து, ஒரு நாள் பொறுத்து, எப்போ எப்போ டைம் கிடைக்குதோ புட்டு செஞ்சு கொடுப்பேன் குழந்தைங்களுக்கு. இந்த பாருங்கள், ஒரு தட்டில் வந்து ஒரு திட்டமான அளவுக்கு புட்டு செய்யறதுக்கு மாவு வந்து தனியாக உதுத்து வச்சுருந்தேங்க. ஆனால் ஆவரி கட்டுற மாவோட தாங்க புட்டு நல்லா வரும். ஏன்னா 2 ஆவரி கட்டணும் புட்டுக்கு எப்பவுமே. இப்போ ஒரு வாட்டி ஆவரி கட்டினா மறுபடியும் உப்பு தண்ணி தெளித்து ஆவரி கட்டினா சுவையான புட்டு வந்து ரெடி ஆகிடுங்க. புட்டு வீடியோ நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்களாம் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு பக்கம் வந்து அந்த புட்டு மாவு நல்லா சூடாக சொல்லவே நல்லா வந்து கையில் வந்து தேய்ச்சி எடுத்துருங்க சூடு ஆறிட்ட பிறகு. அதுக்கப்புறம் அது ஒரு பக்கமாக வச்சிடலாங்க. வாங்க, வெல்லம் போட்டும் செய்யலாம், நாட்டு சக்கரை போட்டு செய்யலாம் புட்டு, இல்லை சர்க்கரை ஆட் பண்ணி செய்யலாம். ஆனால் தேங்காய் துருவி போட்டு ஏலக்காய் நெய்யெலாம் ஊற்றி செஞ்சு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் எங்கள் மாமியார், எங்கள் மாமனார், எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் பசங்க எல்லாமே நான் செஞ்ச புட்டுக்கு அடிமைங்க. விரும்பி சாப்பிடுவாங்க. அம்மா நீ புட்டு செய்யுமா புட்டு செய்யுமான்னு சொல்லிட்டு எங்கள் பசங்களும் கேட்பாங்க, எங்கள் மாமியாரும் கேட்பாங்க புட்டு செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எனக்கு எப்போ டைம் கொடுத்து நான் பிகு பண்ணுவேன். இவங்க கேட்டாங்களே நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு 2 நாள் விஸ்கடிச்சு புட்டு செய்வேங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணியெலாம் கொதிச்சிச்சிங்க. ஸ்டாண்ட் வந்து இப்போ கெட்ட எடுத்தாந்து வச்சுட்டு அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுங்க. இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வாங்க வீடியோ எடுக்கலாம் சொன்னால் அப்படியே எங்கள் வீடு தலைவலின்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிடுவார். இல்லைன்னா எப்படின்னா எஸ்கேப் ஆகிடுவார், வீட்டை விட்டு ஓடிடுவார். எங்கன்னா கடைக்கு போகிறேன், ஆற்காடுக்கு போகிறேன், டவுனுக்கு போகிறேன், மாடு கட்டுறேன் அப்படின்ட்டு. நான் என்ன பண்ணுவேன், சரி இவங்களை எதிர்பார்க்காதவே அப்புறம் நான் ஒன் டே வந்து வீடியோலாம் எடுத்துப்பேங்க. இவர் எதிர்பார்க்கவே மாட்டேன். எப்போனா சின்ன சின்ன காமெடிக்கு மட்டும் தான் எங்கள் வீட்டுக்கு வருவார். இல்லை எங்கள் வீட்டுக்கு அடி தலைவலி வந்துடுங்க. மாவு வந்து இப்போ எடுத்து கொட்டிட்டுனா அதில் வந்து தேங்காய்லாம் ஆட் பண்ணிங்க. அதுக்கு முன்னாடி தேங்காய் ஆட் பண்ணி தேங்காய் கொட்டி மாவை கூட பேஞ்சு எடுத்துக்கோங்க. ஏலக்காய் ஒரு 4 ஏலக்காய் வந்து அம்மியில் போட்டு சர்க்கரை கொண்டு கூட வச்சு அரைச்சிங்கன்னா ஏலக்காய் வந்து அம்மியில் ஒட்டிக்காதுங்க. இந்தமாரி ஃபாலோ பண்ணுங்கள். சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க. நான் வந்து ஏலக்காய் நுணுக்கி எடுத்துன்னு வந்துட்டேங்க. அதேமாதிரி தாங்க சர்க்கரை வச்சு 4 ஏலக்காய் வச்சு தூளாக்கி எடுத்துன்னு வந்துட்டேங்க. இப்போ வெல்லம் தண்ணியை நல்லா அந்த மாவில் ஊற்றி நல்லா பேசிங்க. இப்போ வந்து மாவு வந்து கொஞ்சம் சூடாக இருக்குங்க. அதனால் இப்போ கை வைக்காத கரண்டிலேயே துவைறங்க. ஒரு 10 நிமிஷம் போயிடுச்சுன்னா சூடாகிடும். அப்போ தான் கை வைக்க முடியும். எல்லாமே கேட்பாங்க, ஏன் நான் கரண்டிலே தான் துவைவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க, கையில் செஞ்சால் தான் எதுவுமே நல்லா இருக்குங்க. அந்த சூடாக இருக்கிற டைமில் மட்டும் தாங்க அந்த பாவு அந்த வெல்லம் தண்ணி வந்து கரண்டிலே ஊற்றி ஊற்றி கிண்டி கிளறி எடுப்பேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த கொயக்கட்டை. இந்த கொயக்கட்டை தாங்க மேக்ஸிமம் இந்த கோவிலுங்கெல்லாம் பிரசாதமாக தருவாங்க பாருங்க. அந்தமாரி டைமெல்லாம் இந்த கொயக்கட்டை தாங்க பிரசாதமாக செஞ்சு நீங்கள் கொடுக்கலாம். யாருன்னா வந்து சாமிக்கு வேண்டி நிற்பாங்க, நான் கொயக்கட்டை செஞ்சு தரேன்னு. ஆனால் அவங்களுக்கு கொயக்கட்டை செய்ய தெரியாது. இப்போ நீங்கள் பார்த்துக்கின்னு நீங்கள் வேண்டிக்கின்னு கோயிலுக்கு போய் கொயக்கட்டை செஞ்சு கொடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக பேஞ்சு எடுத்துட்டேன் பாருங்க. யாருக்கெல்லாம் வேறு வேறு சமையல் வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க, யாருன்னா கேளுங்க. உங்களுக்கு மேக்ஸிமம் வேறு என்ன சமையல் தெரியணும்னு சொல்லிட்டு கேளுங்க, அதை நான் செஞ்சு உங்களுக்கு காமிக்கிறேங்க. நான் கொஞ்சம் ஸ்லோவாக தான் மாவு பிசைகிறேன்னு தெரியுது, கொஞ்சம் வேகமாக பேச ஆரம்பிக்கிறேங்க. அதுக்கப்புறம் விறு விறு விறுன்னு மாவு பேஞ்சு எடுத்துட்ட பிறகு நல்லா சூப்பராக அந்த என்ன சொல்கிறது மாவு நல்லா பேஞ்சு எடுத்துட்டேங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் சூடாகுது. மறுபடியும் இட்லி குண்டால தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணணுங்க. இட்லி தட்டில் வச்சுடுங்க. இது இட்லி தட்டு கொஞ்சம் சூடு ஏற்றங்க. அப்போ தாங்க வந்து கொயக்கட்டை வந்து ஒட்டாதுங்க. இட்லி தட்டு வச்சு லைட்டாக இட்லி தட்டில் வந்து ஆயில் தடவுங்க. வேணும்னா இட்லி ஃபுல்லாக ஒட்டாதுங்க. நான் ஆயிலெலாம் தடவலைங்க. அதுக்கப்புறம் தட்டு போட்டு நல்லா மூடி வச்சுட்டேங்க. மறுபடியும் இந்த ஃபோன் ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு வந்து எந்த மாவு ஆண்டை வச்சுட்டு இப்போ மாவு பாருங்கள், சூப்பராக இவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப கெட்டியமாக பேசிக்காதீங்க, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கட்டுங்க. அப்போ தான் கொயக்கட்டை வந்து சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்குங்க. நான் ஒரு டைம் வந்து கெட்டியாக மாவு பேஞ்சிட்டுனா அந்த கொயக்கட்டை வந்து சாப்பிட முடியலைங்க, கல் மாதிரி இருந்தது. இன்றைக்கி செஞ்ச கொயக்கட்டையெல்லாம் சாஃப்டாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உருட்டினா வைக்கலாம் கொயக்கட்டை, கையில் வந்து இப்படி அமுக்கி வைக்கலாங்க. இந்தமாரி அமுக்கி வச்சு கொயக்கட்டை வந்து புடி கொயக்கட்டை சட்டுன்னு வச்சிடலாங்க. ஈஸியாக இருக்கும் வேலை, சட்டுன்னு முடிஞ்சிடும். நம்ம உருட்டி எடுக்கிறது வந்து 2 கை தேவைப்படுங்க. நான் ஒரு கையில் மாவும் ஒரு பக்கம் ஸ்பூன் ஸ்டாண்டை வச்சுங்கிறதுனால ஒரே கையில் உருட்டி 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 கட கட கடகடன்னு ஒரு 50-100 கொயக்கட்டை செஞ்சிடலாங்க. இந்தமாரி ஃபாலோ பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. இப்போ லீவு நாளில் வந்து குழந்தைங்களுக்கு இந்தமாரி கொயக்கட்டெலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா 2 நாள் கெடாதுங்க. 2 நாளைக்கு வச்சுக்கின்னு சாப்பிட்லாங்க. நீங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்களும் சாப்பிட்லாம். வெல்லம் தேங்காய் இருக்கிறதுனால அந்த தேங்காய் வந்து நம்ம பல்லு அகப்பட சொல்ல அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்க வந்து அடிக்கடி கேட்பாங்க, அம்மா இதுமாதிரி தேங்காய் போட்ட கொழுக்கட்டை சுட்டுதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் வந்து நான் அல்வா செஞ்சு வீடியோ போட்டிருந்தேன் பாருங்க. அது பார்க்காதவங்களாம் பாருங்கள். அதே மாதிரி தாங்க பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி, இதுமாரிலாம் அரிசியில் செய்கிற ஐட்டங்கள்லாம் வந்து ரொம்ப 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 உடம்பு நல்லதுங்க. வில்லேஜ் சைடெலாம் பெரிய பசங்க வந்து ஏஜ் அட்டன் பண்ணாங்கன்னா மேக்ஸிமம் கொழுக்கட்டை தாங்க செஞ்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி தாங்க நான் அப்போத்துலேருந்து ஃபாலோ பண்ணுவேன். கொழுக்கட்டை, புட்டு, அரிசியில் செய்கிற ஐட்டம் எல்லாமே எங்களுக்கு செய்ய தெரியுங்க. அடுத்தது வந்து நான் வந்து அரிசி ஊற வச்சு பாயாசம் செய்யறது மட்டும் கற்று தரேங்க. அதை பாருங்கள். இப்போ இருக்க கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுட்டுனா நல்லா வெந்துச்சா, கை தொட்டால் வந்து ஒட்ட விடாதுங்க மாவு. இப்போ வந்து மொத்த கொழுக்கட்டை எடுத்து வச்சிடலாங்க. யாருக்கெல்லாம் கொழுக்கட்டை பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொழுக்கட்டை வந்த பிறகு மறுபடியும் ஸ்டாண்டு வச்சு தொலைவாக வச்சுட்டு வந்துட்டேங்க. ஏற்கனவே சொன்ன மாரி தாங்க, நான் ஒண்டியாக எடுத்துக்கிறதுனால மாற்றி மாற்றி நீங்களும் அதுமாரி ஃபாலோ, யாரையும் எதிர்பார்க்காத. உங்களுக்கு ஏன் நான் இது சொல்கிறேன்னு அடிக்கடிக்க ஒரு 2 பேர் 3 பேர் இருந்தால் தான் வீடியோ எடுக்க முடியும்னு நினைக்கிறாங்க. அது இல்லைங்க, நம்ம ஒண்டியாக இருந்தால் கூட வீட்டில் வீடியோ எடுக்கலாங்க. வீட்டில் வந்து இந்த மூட்டைலாம் வந்து என்ன இருக்குதுன்னு பார்ப்பீங்க சமையல் கட்டாண்ட. அன்றைக்கி தாங்க கெவுரு வாங்கினோம். அது வந்து நான் சமையல் கட்டாண்டே வச்சுக்கினேங்க. கெவுரு மாறிக்கிறதுக்கோசம் இங்கே நல்லா புடச்சி கெவுரு மாறிக்கிறதுக்கோசம் இங்கே சமையல் ரூமில் வச்சுன்னுக்கிறேங்க. எங்கள் சமையல் ரூம் வந்து 4க்கு 5 தாங்க சமையல் ரூமு. அதிலே எனக்கு எட்டிக்கா பொட்டிக்கா தாங்க நான் ஆக்குவேன். ஒரு ரொம்ப கிராண்டான பொருள் ஆக்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ வந்து வெளியே வந்து வெறும் அடுப்பத்தை வச்சு வெறும் வெளி தாங்க ஆக்கணும். வாங்க, நான் முடிஞ்ச அளவு கொழுக்கட்டை கரகரன்னு எடுத்து வச்சிட்டேங்க. இப்போ கொழுக்கட்டை சாப்பிட வேண்டியது தான். உங்களுக்கு யாருக்கெல்லாம் வெல்லம் கொழுக்கட்டை பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க, இப்போ கொழுக்கட்டை சாப்பிட்லாம். நான் வந்து தட்டில் வந்து ஒரு 10 கொழுக்கட்டை எடுத்து வச்சுக்கினேங்க. மீதி கொழுக்கட்டை வந்து நான் மூடி வச்சிட்டேன் இட்லி குண்டாலே. எப்பப்போ வேணுமோ அப்போ இது சாப்பிடலாம். இப்போ எடுத்து வச்சுட்டா சூடாக இருக்கணும். இன்னும் ஹாட் பாக்ஸ் இருந்தால் ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுருங்க, சூடாக நல்லா இருக்குங்க. வாங்க, இப்போ கொழுக்கட்டை சாப்பிடலாம். சூப்பரான கொழுக்கட்டை ரெடி.